வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அரவக்குறிச்சி பக்கத்தில், அதாவது தாடிக்கொம்பு அப்படின்ற ஏரியாவில் பண்ண போகிற பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஒர்க்கை. ஆஸ் யூஷுவல் இது வந்து ஒரு 6 பேனல் சிஸ்டம்ஸ். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை ஒரு வாழைக்கும் நெல்லுக்கு இந்த மாதிரி பாசனம் பண்ணுறதுக்காக கேட்டுட்ருக்காங்க. இவங்களோட மொத்த போர் டெப்த்து 300 அடிங்க. 1.5 இன்ச் டெலிவரி கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். So starting budget. So அந்த பிளான்ட்டில் என்னென்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணியிருக்கோம், இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத கஸ்டமரோட ஃபீட்பேக்லாவே நம்ம கேட்க போகிறோம். வழக்கமாக இருக்கிற ஒரு பிளான்ட்டு தான், இதில் பெருசாக ஸ்பெஷல்னு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை வந்து நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். ஒரு மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் மாடல். மாதத்துக்கு ஒரு 15 பிளான்ட்டுக்கு மேலே இதுவே போயிட்டுருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்கவங்களுக்கு, லோ பட்ஜெட்டில் தேவைப்படுறவங்களுக்கு, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்குலாம் இந்த பிளான்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஏசி பம்புக்கு நம்ம போகும்போது ஒரு 3 HP அந்த ரேஞ்சுக்கெலாம் போகும்போது ஒரு 2.10 2.30 வரைக்கும் செலவாகுது இன்றைக்கி அப்ராக்சிமேட்லி. இதோட செலவு மொத்தமே 1.60 தான். இந்த 1.60 நம்ம கம்ப்ளீட்டாக உங்களுக்கு hose, cable, motor, pump, transport, installations எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த பிளான்ட்டோட பேக்கேஜஸில் என்னென்ன வரப்போகுது, இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மோனோ UTL panel 6 panel 340 வாட்ஸில் யூஸ் பண்ணியிருக்கோம். GE structures use பண்ணியிருக்கோம் ஒரு 6 ஃபீட் ஹைட்டில். ஸோ இந்த பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணும்போது காலையில் 6 மணிக்கெலாம் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 10 o'clockலாம் இன்ஸ்டலேஷன் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இன்ஸ்டலேஷன் முடித்தப்போ சுத்தமாக கிளைமேட்டே இல்லை, கிட்டத்தட்ட மழை வரப்போகிற ஒரு சுச்சுவேஷன். அதோட மாய்ஸ்டரும் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஒரு வழியாக பிளான்ட் எல்லாத்தையுமே ஒரு 9 மணி அந்த ரேஞ்சுக்குள்ளே இன்ஸ்டலேஷன்ஸ் முடிச்சு கொடுத்துட்டோம். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இதில் எந்த விதமான எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்ஸுமே கிடையாது. VFD டிரைவ்ஸ்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதுதான் இந்த BLDC motor. So இது SS maker, head மட்டும் காஸ்டிங் அயனில் வரும். 1.5 இன்ச் டெலிவரி கொடுக்கும். இது 4000 RPM brushless DC motor. So போரில் வந்து பார்த்திங்கன்னா 295 அடிக்கு நம்ம ஹோஸ் கொடுத்துருக்கோம். மொத்த போரோட லென்த்து 310 அடி. ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு 300 அடிக்கு நிப்பாட்டுவோம். எப்பயுமே ஒரு 10லேருந்து 20 அடி கேப் கொடுத்து தான் ஆகணும். மோட்டர் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது 310 அடியில் நம்ம ஒரு 300 அடிக்கு நம்ம இந்த போர் இறக்கியிருக்கோம். தண்ணி நல்லாவே இருந்துச்சுங்க. ஒரு 35 அடியில் தண்ணி கடை இருந்துச்சு. நம்ம போரை நம்ம பார்க்கும்போதேவும் 35 அடி 40 அடியில் தண்ணி இருந்துச்சு. நாங்கள் இப்போ ஆன் பண்ணும்போது இதுதான் மேக்ஸிமம் டெலிவரியா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இதுதான் மினிமம் டெலிவரி. இந்த டெலிவரி எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆன் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி சுத்தமாக வெயிலே கிடையாது, வெளிச்சமே கிடையாது. மழை சாரல் பேஞ்சிக்கிட்டு இருந்த டைமு. உங்களுக்கு சுற்றி பார்க்கும்போது அந்த வெளிச்சத்தோட டென்சிட்டி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
அப்படி டைம்லேயுமே இது ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆகி ஒரு 35 அடியில் தண்ணி இருந்ததுனால ஒரு நல்ல ப்ரெஷரே கொடுத்துச்சு.
ஆமாம், எதுக்கு அந்த வெளிச்சம்
ஸோ ஒரு மழை வரும்போதும் கூட இந்த பிளான்ட் ஓடிட்டுருக்குங்க. அதுதான் இந்த பிளான்ட்டோட அட்வான்டேஜஸ்ஸு. அதே மாதிரி தண்ணி வந்து ஒரு 290 அடியில் நம்ம ஓஸ் போட்டிருக்கோம், 300 அடிக்கு இறக்கியிருக்கோம் அப்படின்னா 260 அடிக்கு கீழே இருக்க தண்ணியை இது எடுக்காது.
ஸ்மூத்தாக இருக்கும் ரன்னிங்.
ஸோ இது ட்ரை ரன் ஆகும் அப்படின்ற ப்ராப்ளம்ஸும் கிடையாது. ஸோ எங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இல்லை, எங்களுக்கே இதில் ஒரு பெரிய ஆச்சரியம், இந்த கிளைமேட்டில் தண்ணி வருமா அப்படின்றது. நாங்கள் ஆன் பண்ணும்போது தண்ணி வராது சார், இவ்வளோ மோசமான கிளைமேட்டாக இருக்குது, ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இருந்தாலும் இப்போ நாங்கள் ஆன் பண்ணி பார்க்குறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆன் பண்ணோம். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக நல்ல தண்ணியே கிடச்சிருச்சு.
ஏதாச்சும்
இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்மளுக்கு நம்ம கண்ணில் தெரியல அந்த வெளிச்சம் மாறுபடுறது, கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் ஆனாலுமேவும் அதோட டெலிவரி நம்மளுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகி கொடுத்துச்சு. ஸோ இந்த வீடியோலேயும் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் இருக்கிறதுலே லோவஸ்ட்டு கிளைமேட்டில் வந்த டெலிவரி. இதுக்கப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு 60% டெலிவரி வரைக்கும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் அன்றைக்கி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது வெயில் சுத்தமாக இல்லாதனால இதோட மேக்ஸிமம் எஃபிஷியன்சியை பார்க்க முடியல. ஆனால் இது சார்ந்த மற்ற வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
அதிலலாம் இந்த பம்போட மேக்ஸிமம் எஃபிஷியன்சி நம்ம காமிச்சு கொடுத்துருக்கோம். இது 4000 RPM brushless DC motor அப்படின்றதுனால இதோட கரண்ட் ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 15 ஆம்ஸுங்க.
ஏன் பெட்ரோல் இல்லையா?
1700 watts BLDC motor. So இதுக்கு 540 வாட்ஸும் போடலாம். 540ல் 4 போட்டோம் அப்படின்னா வோல்டேஜ் டேலி ஆகாது.
இதெல்லாம் நம்ம போட்ட பாயிண்ட்டு. இந்த வெயில் எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்கோ வெளிச்சம் அடிக்க அடிக்க உங்களுக்கு
ஸோ நாங்கள் வோல்டேஜ் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால 340 மோனோவில் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இதோட அப்ராக்சிமேட்லி ஓவரால் காஸ்ட்டுங்க 1,60,000 ரூபா. இந்த காஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் கொடுக்க வேண்டியது காங்கிரீட் மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் வர்ற இன்ஜினியர்ஸ்க்கு ஃபுட்டுங்க.
இது வரைக்கும் இது கிட்டத்தட்ட 3 வருஷமா போட்டுருக்கோம். இது வரைக்கும் ஆன் ஆனதில்ல.
இது மட்டும் தான் நம்ம பண்ண வேண்டியது. இதில் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் டெலிவரி.
இப்போ அது அடுத்த வேலை
இந்த டெலிவரியை இங்கேருந்து ஒரு 450 அடி தள்ளி கொண்டு போய் சப்ளை பண்ண போகிறாங்க 2 இன்ச் பைப்பில்.
முதல்ல நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து உங்க வேலையை ஆரம்பிக்கிறோம்.
ஸோ நாங்கள் முதல்ல 1.5 இன்ச் பைப்பு தான் கீழே பதிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தோம். பட் டெலிவரி ப்ரெஷர் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் 2 இன்ச் டெலிவரியே கொடுத்துருக்கோம்.
இல்லை இல்லை, முதல்ல இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் எடுத்துக்கிடுவோம்.
அதை வந்து பேட்டியில் நீங்கள் போட்டீங்கன்னாச்சும் பாட்டி பயப்படுவாங்கல்ல.
இல்லை இல்லை, இருக்கிறது தான் போட்டிருக்கோம். நம்ம பேட்டியில் எல்லாத்துலேயுமே போட்டுருவோம். அதான் நிதர்சனம்.
ஆனா எல்லாமே உண்மைதான். இதுல ஒளிமரம் சொல்லி கொடுத்தேன்னு சொல்ல போறேன், இருக்கிறதே உண்மைதான்.
வீடியோவில் ஒன்றை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒன்று வந்தாங்கன்னா அது ஏமாத்துற மாதிரி ஆயிரும். நான் சிக்கிக்கிருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால இப்போ என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லி அவங்களுக்கு அது பிடிச்சிருந்தா ஆர்டர் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், சேஃபாக போயிடுவேன். எப்படியா? அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர், இது என்ன மாவட்டம், ஊர், அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க.
எங்கள் பேர் வந்து ஜோசப் செல்வராஜுங்க.
செல்வராஜ், ஓகே.
திண்டுக்கல் மாவட்டம், அகரம் கிராமம்.
ம். அகரம் கிராமங்களா?
அகரம் கிராமம், ஒலாம்பட்டி.
சரி. உலகம்பட்டி, ஓகே.
ஒலாம்பட்டி போஸ்ட்டு.
திண்டுக்கல்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் இது?
ஒரு 7 கிலோமீட்ரு வரும்.
7 கிலோமீட்டர் திண்டுக்கல் சொல்கிறீங்க.
7 கிலோமீட்ரு. ம்.
இப்போ நம்மளை வந்து நம்ம கம்பெனி எப்படி உங்களுக்கு முகவரி கிடைச்சிச்சு?
நாங்கள் வந்து குரூப்பில் பார்த்தோமுங்க.
யூடியூப்ல.
ஆமாம், யூடியூப்பில் பார்த்தோம்.
சரி
பார்த்தாலும் 2-3 கம்பெனியை பார்த்தோம்.
சரி.
இந்த கம்பெனி மட்டும் இல்லை, குரூப்பில் வந்து 2-3 கம்பெனியை பார்த்தோம்.
ம். சரி.
அதில் 2.5 லட்சம் 3 லட்சம் இப்படி அமௌண்ட்டு காசு சொன்னாங்க.
ம்
ஆனால் அது வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ம் ம்.
அப்புறம் இதே கம்பெனியில் இன்னொரு ஏஜெண்ட் வந்து பார்த்தாங்க.
சரி
அவங்க வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து கேட்டாங்க.
சரி சரி.
கிட்டத்தட்ட அவங்க ஒரு 1.75 லட்ச ரூபா பக்கம் கேட்டாங்க.
ம்
அப்புறம் இந்த கம்பெனி நம்பர்லேயே இன்னொரு பெரிய குளத்துலேருந்து ஒரு கம்பெனிலேருந்து ஒரு நம்பரை எடுத்து போட்டு கேட்டோம்.
ம்
அவங்க நாங்கள் கொஞ்சம் பண்ணி தரோமுங்க, வந்து பார்க்குறோம்னு சொல்லி நேரடியாக வந்து பார்வையிட்டாங்க.
ம்
பார்வையிட்டதுக்கு பின்னாடி இப்போ ஒரு வாரம் தான் இருக்கும் பார்த்துட்டு போனது.
ம் ம்
பார்த்துட்டு போய் இப்போ நாங்கள் இது 300 அடி தான் போர்.
ம்.
300 அடிக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1,60,000 ரூபா எஸ்டிமேட்டு.
சரிங்க.
ஆனால் இதே நாங்கள் வந்து ஈபிக்கு போகும்போது எப்படி தக்கல்லே 2,80,000 ரூபா கட்டணும்.
இபிக்கு 2.5 லட்ச ரூபா கட்டுவீங்க.
அது சீனியாட்டில். இப்போ அது எங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு செட் ஆகாது.
ம் ம்.
மற்றபடி மே செலவு இருக்குது, மோட்டர் செலவு மற்றதெல்லாம் போது ஒரு 5 லட்ச ரூபா.
5 லட்ச ரூபா வந்துடும்.
நாங்கள் வறுமை பாட்டி முடியாது.
ஆ ஆ முடியாது.
வறுமை பாட்டி நாங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் ஏற்கனவே நாங்கள் கொஞ்சம் கடனில் இருக்கோம்.
ஓகே. இப்போ நம்மளை வந்து நீங்க செலக்ட் பண்ணதுக்கு காரணம் நம்மகிட்ட பிரைஸ் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
கொஞ்சம் அது குவாலிட்டி நல்லாயிருக்கு, குவாலிட்டி வந்து நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே. அதுதான் இப்ப கேட்க வந்தேன்.
எது போன வாரம் வந்து வந்து பார்த்து சொன்னாங்க.
சொல்லியிருப்போம், வார்த்தையில சொல்லியிருப்போம்.
பயம் கொஞ்சம் எப்படி இருக்குமோ நான்.
ஆ ஆ. ம்.
இப்போ வந்து வந்து நாங்கள் அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் செட்டில் பண்ணோம். செட்டில் பண்ணி இப்போ ஒரு 6 மணிக்கெலாம் வந்து இப்போ பூட்டி, இப்போ மணின்னா 10 மணிக்கெல்லாம் இப்போ பூட்டி ஓட்டி கொடுத்துட்டாங்க.
மணி வந்து பாத்தீங்கன்னா 10
எங்களுக்கு தண்ணி நல்லா ப்ரெஷர் இருக்குது.
ஓட்டி கொடுத்தாரு. இப்போ வந்து நமக்கு சுத்தமா வெயிலே கிடையாது.
வெயில் இல்லை. எப்படின்னா மழை பெய்கிற கண்டிஷனில் இப்போ இருக்குது. மழை என்ன சொல்ல முடியாது.
மழை பெய்யற கண்டிஷன்ல இருக்கு.
ஏன்னா கார்த்திகை மாதம்.
இருந்தாலும் ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி வருது நம்மளுக்கு இல்லையா?
ஆமாம், 1.5 இன்ச்சு தண்ணி, 1.5 இன்ச்சு தண்ணிங்கும்போது நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுக்கு இருக்கிறது வந்து 60 சென்ட்டு.
60 சென்ட் தான்
60 சென்ட்டு. இந்த 60 சென்ட்டுமே நாங்கள் நெல் நடலாம், நெல் வாழை நடலாம்.
நெல்லே நடலாம். ஓகே.
எங்களுக்கு இந்த தண்ணியோட பிரச்சனை. ஆனால் நீங்கள் வந்து கம்பெனியில் என்ன சொன்னீங்கன்னா நெல் வாழை நடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிஞ்ச வெள்ளாமல் செய்யலாம்னு சொன்னீங்க.
ம் ம்.
ஆனால் எங்கள் போடிச்சு வந்து பார்த்துட்டா நெல் வாழை நடலாம், கரும்பு இந்த மாதிரி வாழை நல்லா அந்த அளவுக்கு தண்ணி போடிச்சிருக்கு.
நடலாம். நல்லா இருக்கு.
நாங்கள் நீங்கள் ஆமாம் ஆமாம், இப்போ வந்து மூட்டமாக இருக்குது, மூட்டத்துலேயே இவ்வளோ ப்ரெஷர் இருக்குங்கும்போது எங்களுக்கு இதே போதும், போதுமான அளவுக்கு தண்ணி.
என்ன இன்னும் வெயில் வரல. இன்னும் போன வாரம் போட்டு பார்த்துருக்கோம். இதுவே போதும். சரி சரி.
அப்படிங்கும்போது எங்களுக்கு நீங்கள் கம்பெனிக்காரங்க சொன்னதை விட எங்களுக்கு கூடுதலாக தண்ணி போதுமான அளவுக்கு இருக்குது, மன திருப்தியாக இருக்குது.
நல்லா இருக்கு. உங்களுக்கு திருப்தியா இருக்கு இல்லையா?
இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு கடனை வாங்கி இந்த வேலை செஞ்சுருந்தாலும் கூட நாங்கள் லைஃபுக்கு வந்து நாங்கள் கண்டுபிடி எதுவும் எச்சோலியும் இல்லை.
உங்களுக்கு திருப்தியா இருக்கு. ஒரு டைம் காசு போடுறது.
ஆமாம், லைஃபு அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு 300 அடி, ஏன்னா போரோட ஆழம் வந்து கூட குறையா இருக்கும் இல்லையா?
ஆ ஆ.
ஒரு 1000 அடி இருக்கும், 1200 அடிக்கு அதுக்கு தக்கன ரேட்டு வரும்.
ம்.
ஏன்னா பேர் பஸ் ஜாமியாக இருக்கு இல்லையா, கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா.
ஆமா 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 ஆமா.
இது வந்து 300 அடி தானே.
ம்
நம்மளுது வந்து 250 அடியில் தண்ணி, ஆனால் நம்ம 300 அடி ஓட்டிருக்கோம்.
ம்.
இப்போ 300 அடிக்கு நம்ம பைப்பை 300 அடிங்க 280 அடி நம்ம இறக்கிருக்கிறோம்.
ஆமா.
தண்ணி போதுமான அளவு இருக்குது.
ம்.
ஆனால் அந்த 300 அடிக்கு வந்து நமக்கு 1,60,000 ரூபா செலவு மொத்தம் அவங்க கம்பெனி கொடுத்தது.
மொத்தமே. ம்.
ஆனால் பிரச்சனை இல்லை. ஆனால் 1,60,000 ரொம்ப கம்மி தான், ரொம்ப கம்மி.
கம்மிதான்.
வந்து எப்படி சொல்கிறதுன்னா இந்த அமௌண்ட் வந்து இந்த காலத்தில் இன்றைக்கி இருக்கிற ரேட்டு வரி வசூலுங்கும் போது பார்த்தோம்னா 1,60,000 ரூபாங்கிறது ரொம்ப கம்மி தான்.
இப்போ இன்னும் ஐயா 1,60,000 ஒரு சில பேர் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ரேட்டு கம்மியா கொடுக்குறாங்க, பொருள் அப்ப கம்மியா குவாலிட்டி கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் குவாலிட்டி வேணும்ல, குவாலிட்டி. ஆமாம்
இப்போ நான் உங்களுக்கு போட்டு தண்ணி எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ நான் உங்களுக்கு பேசும்போது நான் ஒன்று சொல்லியிருப்பேன், இந்த இந்த பொருள்லாம் போட போறேன்னு, இப்படி தானே வரப்போகுதுன்னு சொன்ன பொருள்.
ஆமாம். சொன்ன மாதிரி சொன்ன பொருள் வந்துருச்சு. சொன்ன பொருள் 6 தட்டி, ஒரு 6 தட்டி, ஒரு தட்டிக்கு வந்து 350 வாட்ஸு நீங்கள் சொன்னது.
ஏன்னா அதுதான் முக்கியம். ஆமா. ம்
6 தட்டிக்கு 6 3 18, அங்கிட்டு ஒரு 6 5 30, 2100 வாட்ஸு.
2100 ரூபா சொன்னோம். 100 ரூபா சொன்னோம். ம்
ஆனால் நீங்கள் சொன்ன வாட்ஸு போட்டிங்க, ஆர்டிஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மோட்ரு அது மாதிரி சொன்ன அந்த கம்பெனி மோட்ரு தான் போட்டிருக்கோம்.
ஆமா. இப்போ நம்ம போட்டிருக்க இரும்பு பொருள் கூட ஜிஐ தான் போட்டிருக்கோம்.
ஜி ஜி ஆமாம் ஆமாம், குவாலிட்டி குவாலிட்டி
நார்மல் இரும்பு போடல, ஜிஐ தான் போட்டிருக்கோம். நீங்க எதிர்பார்த்த தண்ணி இருக்குல்ல, மேலேயே இருக்கு.
எதிர்பார்த்ததுக்கு மேலே, எதிர்பார்த்ததுன்னு சொல்லாதீங்க, நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே தண்ணி இருக்குது.
உங்க முகத்திலே தெரியுது அந்த சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சந்தோஷம். என்ன இல்லைன்னா நாங்கள் இன்றைக்கி 1,60,000 ரூபா நாங்கள் வட்டிக்கு வாங்கி நாங்கள் இந்த வேலை செஞ்சதுக்கு இந்த தண்ணி ஈடு இல்லைன்னா என்னங்க எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கேன்.
பார்க்கலன்னா சங்கடம் தான்.
அந்த சங்கடத்தை எங்களுக்கு ஒன்றும் தெரியல. இந்த 1,60,000 ரூபாயும் எங்களுக்கு பிடிச்ச விஷயம் இல்லை.
சந்தோஷமா இருக்கீங்க.
நாங்கள் விவசாயம் வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு நெல்லோ வாழையோ எது செஞ்சாலும் எங்களுக்கு ஒரு கோடை காசு, ஒரு கோடை காசு.
எதனாலும் பண்ணிடலாம். ம் ம்
அதனால் எனக்கு லைஃப் கிட்டத்தட்ட 25 வருஷம் லைஃப் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
ஏன்னா இந்த சோலார் தட்டிக்கு வந்து 25 வருஷம், மோட்டருக்கு வந்து 3 வருஷம், மோட்டருக்கு 2 வருஷம், 2 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்கீங்க.
பேனலுக்கு 25 வருஷம், மோட்டருக்கு 2 வருஷம். 2 வருஷம். ம்
அப்படிங்கும்போது இப்போ சாதுவாக வந்து நம்ம டெஸ்மோ அதெல்லாம் வாங்கினா ஒரு வருஷம் தான் கேரண்டி, ஒரு வருஷம் தான் கேரண்டி.
அதே ஒரு வருஷம் தான் போகுது. ஒரு வருஷத்துக்கு வருது.
இது கிட்டத்தட்ட 2 வருஷம் கேரண்டி இருக்குது.
ம்
அதனால் எதுவும் அதே மாதிரி ஒரு ரிப்பேர் மேக்சிமம் ரிப்பேர் வராதுங்கிறது ஒரு கம்பெனியோட உத்தரவாதம். அப்படியே வந்தாலும் அது அவங்க வந்து நேரடியாக பார்வையிட்டு அது சரி பண்ணி கொடுத்துருவாங்க, சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
வந்தாலும் ஒரு வாட்டி பண்ணி கொடுத்தோம். ம் ரைட்டுங்கண்ணா.
சரியா?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்க கூட ஒரு
நீங்கள் எங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, உங்களை வந்து இந்த கம்பெனிலேருந்து வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம்.
நன்றிங்கண்ணா. அடுத்து அக்கம் பக்கத்தில் கேட்டாலும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் வந்து நாங்கள் சம்சாரிக யார் இருந்தாலும் நாங்கள் எங்கள் சோலாரை வந்து பார்க்க சொல்லி நீங்கள் குரூப்பில் வந்து உங்களுக்கு வந்து எங்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து வேடசந்தூர் ரோடு, தாடிக்கொம்பு வழி, அகரம் கிராமம், உலகம்பட்டி
சரிங்க. ம் ம் உலகம்பட்டி அட்ரஸ் கொடுத்து உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து அனுப்பிச்சு.
ஃபோன் நம்பரு கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
இங்கே வந்து பார்க்கலாம், நேரடியாக பார்க்கலாம்.
நன்றிங்கண்ணா, நன்றி.
ஸோ இந்த பிளான்ட்டை பர்டிகுலராக பொறுத்த வரைக்கும் இந்த லோ பட்ஜெட்டில் ஸ்டார்டிங்கில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 3 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்கவங்க பாசனம் பண்ணணும் அப்படின்னா தைரியமாக பண்ணலாம்.
லைட்டாக வெளிச்சம் போட்டதுக்கு எப்படி அடிக்குது பாருங்க. ஆமாம், லைட்டாக வெளிச்சம் வந்திருக்குல்ல, நல்லா வெயில் தெரியுதுல.
அந்த வெளியில் நம்ம கேள்விப்படுற மாதிரி பிஎல்டிசின்றது டோட்டலாக ஃபெயிலியரு, அது ரன் ஆகாது, சர்வீஸ் கொடுக்க முடியாது இப்படின்றதெல்லாமேவும் ஓல்டு தியரி.
நல்லா வெயில் அடிச்சு அந்த எட்டை தாண்டும்.
இப்போ BLDC நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க.
எந்த அளவுக்கு வெளிச்சம் இருக்கோ அந்த அளவுக்கு அடிக்கும்.
இதோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 60% அதாவது பெருசாக கூட வெயில் கிடையாது அதில் வர்ற டெலிவரி.
ஸோ இந்த பிளான்ட் எல்லாமேவும் ஃபெயிலியரு, ஸ்பேர்ஸ் கிடைக்காது அப்படின்றதெல்லாம் பழைய காலத்து ரூமர்ஸு. இப்போ அதெல்லாம் தாண்டிடுச்சு. நிறைய பேர் BLDC பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மக்கிட்டேயும் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ஸ்பேர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளியில் மோட்ரு போட்டிருந்து உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னா நம்ம அட்ரஸ்க்கு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா நம்ம அட்ரஸ் கிடைக்கும். நீங்கள் மோட்டார் மாடல் அது எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அனுப்பணுன்னா கூட சர்வீஸும் பண்ணி தர்றோம், நோ இஷ்யூ. ஸோ ஒரு கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்க ஒரு புது டெக்னாலஜி சோலாரு. ஆரம்ப காலத்தில் 2010, 2015, 2019 டைம் பீரியட்லலாம் ஒவ்வொரு எவால்யூஷன்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ.